Hi friends, welcome to my channel Kerala lottery kanippugal இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நானூற்றி தொண்ணூற்றி நாலு வின்னிங்கு. நம்ம அதில் ஏ சி வின் பண்ணியிருக்கோம். நாலு நாலு ஜஸ்ட்டு மிஸ் ஆகிட்டு ஒன்பது மட்டும். இங்கே போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், எடுத்து கொடுத்துருப்போம் நானூற்றி ஐம்பத்தி நாலுன்னு. ஒன்பதாக கொடுத்துருந்தா த்ரீ டிஜிட் கன்ஃபார்ம் வின் ஆயிருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லியும் நம்ம வின்னிங் கொடுத்துக்கிட்டே வர்றோம். ஏதோ ரெண்டு போர்டு இல்லை ஒரு போர்டு, சி போர்டு இல்லை ஏபி ஏசி பிசி ஏதோ ரெண்டு போர்டு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். நம்ம நம்பரும் அதிகம் எடுக்கிறதுல கம்மியாக தான் நம்பர் எடுத்து கெஸிங் கொடுத்துட்டு வர்றோம். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இங்கே பாருங்க, ஆல் போர்ட்லேயும் நம்ம நாலு தான் கொடுத்துருந்தோம். நாலு பாஸ் ஆகிட்டு ப்ளே பண்ண நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாங்கள் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கணிப்பு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஏபி சி போர்டு எடுத்துருக்கோம். அதில் ஏ போர்டில் அஞ்சு ஒன்று, பி போர்டில் நாலு ஏழு, சி போர்டு ஒன்று ரெண்டு, சப்போர்ட்டுக்கு ஆறு எடுத்துருக்கோம். ஆறு வந்தாலும் வரலாம். அதனால் நம்ம கெஸிங்கில் ஆறும் எடுத்திருக்கோம். கெஸிங்கில் வந்தால் ப்ளே பண்ணுங்கள். ஏபிஏசி பிசி போர்டுக்கான நம்பர் அதில் இருந்து கீழே எடுத்து கொடுத்துருக்கேன். ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு பதினேழு எழுபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சி பதினாலு நாற்பத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி பதினொன்று எடுத்து கொடுத்துருக்குறோம். பார்ப்போம் இதில் நாளைக்கு எப்படி ரிசல்ட் வருதுன்னு. வின்னிங் ஆகும் கண் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஓகே நண்பர்களே, பார்ப்போம். த்ரீ டிஜிட் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன். ஐநூற்றி நாற்பத்தொன்று நூற்றி எழுபத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தொன்று நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி ஒன்று ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தொன்று ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இது நம்ம த்ரீ டிஜிட் நம்பர் அதுலேருந்து எடுத்து கொடுத்துருவோம் போர்டுலேருந்து. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்ப்போம். சி போர்டில் ஆறு ஆறு வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம எப்பயும் கொடுக்குற மாதிரி பெஸ்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் எண்ணூற்றி பதினேழு. இருந்து ஏதோ ஒரு போர்டில் ஒரு நம்பர் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளைக்கு ரிசல்ட்டை பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஓகே, thanks for வாட்சிங்.